ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும். எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும். சிறைப்பட்டோரின் பெருமூச்சு உம் திருமுன் வருவதாக. கொலை தீர்ப்பு பெற்றோரை உம் புயவலிமை காப்பதாக. அப்பொழுது உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மை போற்றிடுவோம். தலைமுறைதோறும் உமது புகழை எடுத்துரைப்போம்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், மன்னித்தருளும்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் 79. இந்த திருப்பாடலுடைய தலைப்பு என்னவென்று பார்க்கின்ற போது, விடுதலைக்காக மன்றாட்டு என்ற தலைப்பின் கீழாக 13 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை 3 பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். முதல் பிரிவு இறைவசனங்கள் 1 முதல் 4 வரை உள்ள பகுதியை பார்க்கலாம். இரண்டாம் பிரிவு 5 முதல் 7 வசனங்களை உள்ளடக்கிய ஒன்றாகவும், மூன்றாம் பிரிவு 8 முதல் 13 வரை உள்ள இறைவசனங்களை நாம் 3 பிரிவுகளாக பிரிக்கிறோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த நோக்கத்திற்காக, எந்த காரணத்திற்காக இங்கு விடுதலை தேவை, எதற்காக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் விடுதலை வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார் என்பதை பற்றி விவரிக்கிறது முதல் பிரிவு, 1 முதல் 4 வரை உள்ள வசனங்கள். இரண்டாம் பிரிவிலே பார்க்கிறோம், இறை வசனங்கள் 5 முதல் 7 வரை உள்ள பகுதியிலே பார்க்கிறோம். மக்களுடைய பாவத்தினால்தான் கடவுள் தண்டிக்கிறாரோ என்ற ஒரு கேள்வியானது அங்கு வைக்கப்பட்டு, இதோ எங்களை பல மக்கள் நசுக்குகிறார்கள் என்பதை பற்றி விளக்குகிறது இந்த இரண்டாம் பகுதி. மூன்றாம் பிரிவிலே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இறை வசனங்கள் 8 முதல் 13 வரை உள்ள பகுதியிலே இவ்வாறு வாசிக்கிறோம். ஆண்டவருடைய மக்கள் என்று அழைக்கப்படுகிற இனம் எப்படி, எந்த நிலையில இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எதனை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை பற்றியும், ஆண்டவர் எங்களுக்கு இதை செய்தால் நாங்கள் ஆண்டவரை புகழ்வோம் என்ற ஒரு நிலையிலே மூன்றாம் பகுதியானது அமைந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல் பிரிவிலே மிகவும் விளக்கமாக நாம் பார்க்கலாம். விடுதலைக்கான மன்றாட்டு என்ற தலைப்பின் கீழாக அமைந்திருக்கின்ற இந்த முதல் பிரிவிலே, இதோ கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ராயல் இனம் பிற இனத்து மக்களினால் தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த இஸ்ராயல் இனத்திற்குள் வருகிறார்கள். எனவே அவர்களை அடுக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், நசுக்குகிறார்கள்.
மனிதன் மனிதனை தாக்குகின்றான். அடுத்தபடியாக தெய்வங்கள் வாழுகின்ற இல்லம் எருசலேம் தேவாலயத்தை அவர்கள் தாக்குகிறார்கள், அதனை இழிவுபடுத்துகிறார்கள், தூய்மையான பொருட்களை அவர்கள் அடித்து நொறுக்குகிறார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இறை ஊழியர்களையும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ராயல் மக்களையும் அவர்கள் நசுக்குகிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலை தாரும், இதோ இந்த இடம் முழுவதும் ரத்தம் தண்ணீரை போல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் முறையிடுகிறார்கள். இது முதல் பிரிவிலே பார்க்கிறோம். இரண்டாம் பிரிவிலே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு காரணம் ஆண்டவருடைய சினம்தான் முழு முதல் காரணமாக இருக்கிறது. நாங்கள் செய்த பாவங்கள் தான் இப்படிப்பட்ட நிலைக்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம் என்று சொல்லி நினைக்கிறார்கள் இஸ்ராயல் மக்கள். ஆனால் அந்த இஸ்ராயல் மக்களுடைய குரல் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆண்டவரே, பல மக்கள் உமது பெயரை உச்சரிக்காமல் இருக்கிறார்கள், உம்மை இழிவுபடுத்துகிறார்கள், எனவே அவர்களை தண்டிப்பீராக என்று சொல்லி அவர்கள் ஜெபமாக மாற்றுகிறார்கள் இரண்டாம் பிரிவிலே. மூன்றாம் பிரிவு மிகவும் அழகாக எடுத்துக் கூறுகிறது இஸ்ராயல் மக்களுடைய மனநிலை. ஆண்டவரே, நாங்கள் மிகவும் நசுக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய மூதாதையருடைய பாவங்களை எங்கள் மீது சுமத்தாதேயும், எங்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, நாங்கள் தாழ்ந்து போயிருக்கிறோம், எங்களை நீரே சக்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள். இதோ ஏராளமான மக்கள் உமது பெயரை உச்சரிக்காமல் உம்மை துன்புறுத்தி இருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு 7 மடங்காக தண்டிப்பீராக என்று சொல்லி அதோ அவர்கள் மீது பழிகளை சுமத்தி இவர்கள் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்தீர் என்றார் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஒவ்வொரு நாளும் புகழ்வோம் என்று அவர்கள் ஜெபமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் நம்ம கற்றுத்தருகிற அருமையான ஒரு பாடம் என்ன என்று பார்க்கிற போது, விடுதலைக்கான மன்றாட்டு. பல நேரங்களிலே நாமும் பல மனிதர்களால் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நமது வாழ்விலே ஏராளமான துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்திலே நாமும் இதோ இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரிடம் ஜெபித்தது போல நாமும் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிவீராக, நாங்கள் தாழ்ந்து போயிருக்கிறோம், எங்களை உயர்த்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கின்ற போது பிரியமானவர்களே, நாமும் கடவுளின் பார்வையிலிருந்து விடுதலை பெறுவோம். அது மட்டுமல்ல, ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் போற்றி துதித்து கொண்டே இருப்போம். அதுதான் சொல்கிறது திருப்பாடல் எண் 79 இறைவசனம் 13 வாசிக்கிறோம். இதோ எல்லா இன மக்களும் இஸ்ராயல் மக்கள் ஒவ்வொருவரும் இதோ கடவுளுடைய ஊழியர்களை துன்புறுத்திய அந்த நபரை கடவுள் தண்டித்த போது எல்லா இன மக்களும் சேர்ந்து அவரை போற்றி ஆர்ப்பரித்து துதித்தார்கள். இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? சிந்திப்போம். அதற்கான அருளை தொடர்ந்து நாம் மன்றாடுவோம்.
எங்களை அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு திருப்பாடலின் வழியாக ஏராளமான செய்திகளை கொடுத்து எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத் தருவதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலே நாங்கள் பல்வேறு விதத்திலே துன்பப்பட்டாலோ துயரப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் கற்றுத் தந்திருக்கிறீர். ஆண்டவரே, சக மனிதர்கள் எங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் நீரே எங்களுக்கு விடுதலை தருகிற தெய்வமாக இருக்கிறீர். நாங்கள் பாவம் செய்யாமல் தூய்மையான மனதினராய் எந்நாளும் இருக்க நீரே எங்களுக்கு அருளையும் ஆசிரியம் வழங்குவீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.